வணக்கம். ராணிப்பேட்டை மாவட்டம் மேல்விஷாரத்தில் இன்று ஏப்ரல் பதினைந்து இரண்டாயிரத்து இருபத்து நான்கு மாலை ஐந்து மணியளவில் மேல்விஷாரம் நகர காங்கிரஸ் கமிட்டி சார்பாக அரக்கோணம் பாராளுமன்ற தொகுதியின் இந்தியா கூட்டணி கட்சி வெற்றி வேட்பாளர் திரு ராகுல் காந்தி அவர்களின் ஆசி பெற்ற வேட்பாளர் திரு எஸ் ஜெகத்ரட்சகன் அவர்களுக்கு வார்டு ஒன்று, புதுப்பேட்டை இரண்டு மற்றும் மூன்று ஆவது தெரு ஆகிய பகுதியில் மேல்விஷாரம் நகர காங்கிரஸ் தலைவர் எம் அப்துல் சுக்கூர் தலைமையில் வீடு வீடாக சென்று நோட்டீஸ் விநியோகம் செய்து உங்களது பொன்னான ஓட்டுகளை உதயசூரியன் சின்னத்தில் வாக்களியுங்கள் என்று வாக்கு சேகரித்தார். உடன் மாநில பொதுக்குழு உறுப்பினரும் மாவட்ட சிறுபான்மை துறை தலைவருமான கோ நிஷாத் அஹ்மத், முன்னாள் நகர தலைவர் ஏ அல்தாப் உசேன், அன்வர் பாஷா, நகர பொருளாளர் சுஹைல், ஹாரிஸ், we D Masood, Wahab, Sufiyan Hashim மற்றும் திரளான காங்கிரஸ் நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். கள்ளக்குறிச்சி மாவட்ட செய்தியாளர் ச. துரைமுருகன்.